இந்த சண்டாரப்பாவி நான் கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
ஆஹா, இந்த சேதுபதி எடுத்து சேதுபதி எடுத்து ஏ கள்ளமாக வெள்ளைச்சாமி.
ஆஹா, எனக்கு காரக்குடு கக்கத்திலே அண்ணன் எனக்கு காடக்குடும் கக்கத்திலே காடக்குடு கக்கத்திலே அட எனக்கு கையம்புதான் பக்கத்திலே.
எனக்கு காடக்கூடு கக்கத்திலே, காடக்கூடு கக்கத்திலே, எனக்கு கையம்புதா பக்கத்திலே.
ஏய் அம்மனா ஒருத்தி கித்தா வெள்ளச்சாமி ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்ததம்மா.
ஒருத்திக்குத்தான் ஒரு மகனா மகனா ஓவியம்மா சண்டாள பிறந்ததங்க.
ஒரு மகனா ஒரு மகனா சண்டாளி பெற்றெடுத்த பெற்றெடுத்த அந்த செல்ல மகே சண்டாள வெள்ளச்சாமி
செம்மறிதான்
பெற்றெடுத்த பெற்றெடுத்த நான் சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த பெற்றெடுத்த அந்த கள்ளர் மகே சண்டாள வெள்ளச்சாமி.
உனக்கு பக்கத்திலே
காடக்கூடு கக்கத்திலே கையம் பூரா பக்கத்திலே
காடக்கூடும் பக்கத்திலே உனக்கு கையமுதா பக்கத்திலே.
நான் கூடெடுத்து நான் பட்டழகி ஓடிவாரே.
இன்னொரு விஷயம் விட்டுருங்க, ஆடட்டும் கொஞ்ச நேரம், நாங்களே பேசிடுவோம்.
பொறுமை பொறுமை ஆடட்டும். உட்கார்ந்து மண்டிக்கிட்டு கூட நீ ஆடு சாமி, நாங்க ஏத்துக்கிறோம்.
உருண்டு ஆடக்கூடாது.
இது மட்டும்தானா? இன்னும் இந்த கூட்டத்தை எங்கெங்க மறைஞ்சிருக்கிற பாவலிய
ஓடி வா. ஏய்
அப்படி இந்த வெள்ளச்சாமி காடக்குள் எடுத்துக்கிட்டு கவுதாரி கட்ட கையில தூக்கிக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள என் சண்டாளி வெள்ளையமலை பார்க்க போகும் நேரம் எல்லாம் அவளை பார்க்க போற நேரம் எல்லாம் இந்த வெள்ளச்சாமி எம்பிட்டோர் குடி போதைகிற போவேன்.
ஆ சரி, தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள ஓஹோ நேரமெல்லாம் விட்டு போதங்க.
நான் எப்படிப்பட்ட குடியாரப்ப தெரியுமா?
எப்படி?
ஒரு வாரத்துக்கு அண்ணன் இல்லாம கூட நான் படுத்து கிடப்பேன்.
சரி, பொழுது நேரம் எது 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 எதுங்க?
ஒரு நாள் பொழுது ஒரு மணி நேரம் எது இல்லாம நான் இருந்தது இல்லடா. சாராயம் அது இல்லைன்னா அந்த உசுறு இருக்குமா?
சாராயம் இல்லையா?
இந்த உடம்புல ஓடுறதெல்லாம் ரத்தமா?
மட்டும் சாராயம்
கிள்ளியில சண்டால சாராயம்மா எனக்கு சாராயம்மா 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 எனக்கு புரியறியம்மா.
சாராயமா
சாராயமா சாராயம்மா
சாராயமா எடுத்து வீடு உனக்கு ஒரு வல்லடா.
பட்டியில எனக்கு சாராயம்மா சண்டால சாராயம்மா சாராயம்மா.
வருவடா.
வட்டியிலே வட்டியில சாராயம்மா சாராயம்மா வாழகிரி உனக்கு வருவல்லடா.
சாராயம்மா சாராயம்மா குடி வெள்ளத்தாய் போதையிலே சண்டால போதையிலே போதையிலே கட்டழகே வெள்ளச்சாமி நடந்தா
போதாயிலே போதாயில கஞ்ச குடி அனலா போதாயிலே போதாயிலே
போதையிலே போதையிலே
மனந்தாவில்லை சாமி.
சாராயம் கிழுத்து மீன் வருகிற வட்டியில சாராயம் ஆழமில் வருவழன்னு இந்த வெள்ளச்சாமி மோசமான குடிகாரன்.
சாராயம் வருவல்லு. சரிங்க.
நம்ம கதையை சொன்னா போதுமா?
பிறகு
என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தால் அது உன்னோட, செத்தாலும் அது உன்னோட தானு.
உன்னோட ஆ
அன்னைக்கு சத்தியமணி என்னை விட்டுட்டு போனாலே சண்டாள வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா நிச்சயமாக.
பகதையும் சொல்லணுமா இல்லையா? கண்ணு கிளியாத வயசு, கழுத்துல மாங்கலியம் அணியாத பருவம்.
சரி சரிங்க.
அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள நானே வெள்ளையமான சந்திக்கிற நேரம் என் வெள்ளையம்மா எப்படி வந்தா?
நேரம் எப்படி?
அடி சண்டாளி, இங்க உனக்கு இருந்த கூட்டத்தில் ஆளு இல்லையா?
ஏய் ஆஹா ஓடி வா.
வா இழுத்தா பார்க்கலாம்.
ஓடி வா வெள்ளையம்மா.
ஏய்
ஏய்
இந்த வெள்ளச்சாமி குடியார
ஆ
அம்மா
ஏன் ஆட்டம் பாட்டம் வேற?
சரி.
ஆமா,
என் வெள்ளையம்மாளுக்குன்னு முறையான ஆட்டம் இருக்குதுய்யா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா சாமி.
விடுமா ஆளை விடுமா, உட்கார், மண்டிக்கிட்டு உட்கார் சாமி, கீழே உட்காரு.
இந்த அருளாடுற தவிர கொஞ்சம் விலகி நில்லுங்கம்மா. சாமி ஆடுறத தவிர மீதி பேர் கொஞ்சம் விலகி நில்லுங்க.
உருண்டை ஆட வேணாம்,
இந்த பெண்கள் கை தட்டி குழவு சத்தம் போடுங்கம்மா. கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு.
கீழே விழுகாம
வெள்ளையம்மா ஆட்டம்.
ரெட்டியப்பட்டி அருமையான ஒரு கை தட்டுங்க.
உட்காந்துட்டு கூட ஆடலாம், உட்காரலாம். நின்று உருண்டெல்லாம் ஆட வேணாம், சரியா?
ஆமா, மண்டிக்கிட்டு உட்கார் சாமி கீழே.
மண்டி போட்டு உட்காந்துக்க.
உன் வெள்ளச்சாமி நான் சொன்னாயே வெள்ளையம்மானு கேட்கணும்.
சரி.
ஆமா,
அதுக்கு தானே இன்னைக்கு உன்னை பார்க்கணும் தானே இத்தனை கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கிறோம்.
ஆமாங்க.
மண்டி போடு, மண்டி போடு. இல்ல கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
உட்கார் சாமி, உட்காரு பார்க்கலாம். இல்ல கைதட்டி ஆரவாரப்படுத்துங்கம்மா.
ஆமா, ஏய்
வீணா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியை கண்டுபிடிக்க வந்த வந்தையா கூட்டி அலையணுமா?
அஜய் சரி.
அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை. அவங்க வாழ்க்கை வரலாறு சொல்லி அழைக்க வேறும்
ஆ
ஆமா
வேற எந்த தெய்வம் வரக்கூடாது. ஆயிரங்களுடைய சமயபுரத்து முத்தமாரியா இருந்தாலும், இங்க அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் இருக்கிற அந்த காளியம்மனா இருந்தாலும், அந்த தாயவளுடைய புராணம் வேற, அந்த தாயுடைய பாட்டு வேற. அந்த மையவளை நம்ம அழைக்கல இல்லையா?
ஆமா,
இப்ப அழைக்கிறது வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை பாண்டியதான்.
வெள்ளச்சாமி வெள்ளையம்மா மதுரை பாட்டு.
அவங்க இருக்கிற ஆளு மட்டும் வாசாமி.
சரி.
அடி சண்டாளி, அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்துரா, அருப்பு கோட்டை திருப்பத்துரா,
வெள்ளையம்மா
ஏய்
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
வெள்ளையம்மா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா, அடி சண்டாளி,
அச்சடிச்சே சாயத்துண்டா.
அடி நீ ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த
ஏ
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, இலங்கிலேயே ஓடிவாடி.
வெள்ளையம்மா, அது ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த
ஏ சண்டாளி
சண்டாளி வெள்ளையம்மா, நீ இறங்கினியே ஓடி வாடி.
வெள்ளை, உனக்கு சாலையில ரெண்டு மரம், நம்ம ஒரு சாலையிலே ரெண்டு மரம்.
ஏ
ஏன் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாரே வச்ச மரம்.
வெள்ளையம்மா, சாலையில் ரெண்டு மரம், நம்ம ஒரு சாலையிலே ரெண்டு மரம்.
ஏய்
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாவே வச்ச மரம்.
அடி சண்டாளி, அடி உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம். என் சண்டாளி வெள்ளையம்மா நீ சுழண்டாடும் நந்தவனோ.
ஏ வெள்ளையம்மா, அது சுருட்ட புளிய மரம், உனக்கு சுருட்ட புளிய மரம். ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா
நீ சுழந்தாரோ தில்லைவனா.
அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா, உனக்கு திருப்பத்தூரா, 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 அச்சரிச்சே சண்டாளி சாயத்துண்டா.
திருப்பத்தூரா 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 சடிச்சே சண்டாளி சாயத்துண்டா.
ஏ திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா, ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த வெள்ளையோ உடன் பிறந்த நீ உடன் பிறந்த இலங்கிரியே சண்டாளி ஓடி வாடி.
பிறந்த பிறந்த அது ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த பிறந்த
உடன் பிறந்த நீ உடன் பிறந்த
சண்டாளி ஓடி வாடி.
சாலையில சண்டாளி ரெண்டும் மரம், வெள்ளையம்மா ரெண்டும் மரம், ரெண்டும் மரம், மரம் ரெண்டும் மரம். சமத்தாரி உனக்கு வச்ச மரமா
சாலையிலே உனக்கு ரெண்டு மரம், ரெண்டு மரம், சமத்தாரே உனக்கு அச்சமரம்.
ரெண்டும் மரம், அடி ரெண்டும் மரம். மரங்கள் வெள்ளையம்மா புளிய மரம், சண்டாளி புளிய மரம், புளிய மரம், புளிய மரம்.
புளிய மரம்
நீ கந்தடிக்கும் வெள்ளையம்மா நந்தவனமா.
சண்டாளி புளிய மரம்,
புளிய மரம், புளிய மரம், புளிய மரம்.
அடிக்கும் சண்டாளி பிள்ளை மரம்.
புளிய மரம், வெள்ளையம்மா புளிய மரம், புளிய மரம், புளிய மரம். நீ சுழட்டாரே உனக்கு தில்லைவனமா.
புளிய மரம்
புளிய மரம், புளிய மரம், புளிய மரம்.
சண்டாளி பிள்ளை மரம்.
சாலையிலே ரெண்டும் மரம் உனக்கு சமத்தாறு வச்ச மரமா.
தலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாரே வச்ச மரம்.
மரத்தடியோ புளிய மரம் உனக்கு கொண்டாடும் பிள்ளை மரம். அப்படி இந்த சால புளிய மரம் என் வெள்ளையம்மா விளையாடு நந்தவனம்.
சரி. ஆஹா.
அந்த சால புளிய மரத்துல என் வெள்ளையம்மாளை போய் நான் சந்திக்கிற நேரம் என்கிட்ட என்ன வெள்ளாம் கேட்பான்.
சரி. நேரம் என்ன வெள்ள சாமி?
என் வெள்ளையம்மாக்காக நான் என்னென்னலாம் வாங்கி கொடுத்தேன் தெரியுமா?
என்ன வெள்ளாங்க?
என் சண்டாளிக்கு நாங்க கொடுக்கிற சீர் எத்தனை தெரியுமா?
எத்தனை?
என் வெள்ளையம்மா குளிக்க மட்டும் மஞ்சள் விதவிதமாக கேட்பா.
மஞ்சள் விதவிதமாக ஆ
அவளுக்காக குடங்குடமா கொண்டு வந்து கொட்டுமே மஞ்சளை.
குடங்குடமாக மஞ்சள்.
எப்படிப்பட்ட மஞ்சள் தேய்ச்சு குளிக்கிறது தெரியுமா என் வெள்ளையம்மா?
எப்படிப்பட்ட சாமி? எப்படி எப்படி எப்படி?
எத்தனை மஞ்ச எத்தனை மஞ்ச
அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஈழலோ.
அரக்க மஞ்ச அரக்கு மஞ்ச அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்க மஞ்ச அரக்க மஞ்ச
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச
கண்ணி சண்டாள
குடிக்க மஞ்ச ஏழோ
மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச குடகும் மஞ்ச உள்ளி வச்சு சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழோ.
மஞ்ச மஞ்ச.
மஞ்சள் சண்டாளி
குடகும் மஞ்ச குடகும் மஞ்ச
மஞ்சள் சண்டாளி
எள்ளு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழோ.
சண்டாளி
இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச
சண்டாளி
தாரிதா வெள்ளையம்மா கொண்ட போட்டு கோயிலுக்கே சண்டாளி போறதென்ன ஏழோ.
சண்டாளி
பிள்ளையிலே சண்டாளி நம்பிக்கையடி நம்பிக்கையடி விதவிதமா உனக்கு வாரங்கடி ஏழோ. நம்பிக்கையடி நம்பிக்கையடி
விதவிதமா
சின்ன சின்ன போல போல ஏழோ. அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடகு மஞ்ச கையால் எடுக்கு மஞ்ச ஏறிடத்தலையில் மஞ்சள் இப்படி எல்லா விதவிதமா மஞ்சள் தேய்ச்சு குளிச்ச வெள்ளையம்மா காதோடை கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்குத்தி இணைஞ்சு கண்ணுமுறை மைய பூசி கண்டாங்கி கருப்பு சிலை கட்டி அவ கோடாரி கொண்ட போட்டு தலை நிறைய மல்லிகை பூ வச்சு வருவாய்யா.
மஞ்சள் வெள்ளையம்மா கட்டி போட்டு ஓஹோ
அப்படிப்பட்ட வெள்ளையம்மாளுக்குன்னு கொடுக்கிற சீர் ஒண்ணு ரெண்டு கிடையாது. எண்ணி சில எழுபத்தி மூணு பொருள் இருக்குது.
எழுபத்தி மூணு பொருள்.
அத்தனையும் கொடுக்கணும்.
சரிங்க.
அத்தனையும் கொடுக்கணும்னா வெள்ளையம்மாளுக்கு விருது போட்டுறது வழக்கம் இல்லவா?
ஆமாங்க ஆமாங்க
வழக்கம் இல்ல.
ஆமா.
ஊருக்கார உத்தரவு போட்டாரு.
நிச்சயமாக ஐயா ஊரார்கள் ஊர் வைக்கேசர்கள் கண்ணிகழியாத சின்ன பிள்ளைய மேலே ஏற்றி விருது கொடுக்கிற வழக்கம் நல்லா பார்த்துருக்கலாம். உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை. அந்த குழந்தை மேலே ஏற்றி விருது கொடுக்கலாங்களா? சம்மதமா? சம்மதமா கைதட்டலாமே. ஊராக சம்மதம் இருந்தால் வெள்ளையம்மா மேலேத்துவோம்.
அண்ணே, ஒரு சில பேர்த்துக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு சில பேர் பார்த்துருப்பாங்க அந்த நாடகம், ஒரு சில பேர் பார்க்காம இருப்பாங்க, விருப்பம் தெரியாது. என்னங்க ஐயா சொன்னா புரியும். ஏன் எதுக்காக இந்த கண்ணிகளையாத சிறுபிள்ளைகளுக்கு வில்லு கொடுக்கணும்னா, அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இருவருக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறல,
ஆமா, கண்டிப்பா.
சரி சரிங்க.
கண்ணிகளையில புருஷன் வந்து அது ஒண்ணு சேர்ந்திருந்தா அவங்களுக்கு பிடிக்காது. ஒரு குடும்பத்துல கல்யாணம் ஆன குடும்பத்துல இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அருள் தொட்டிருந்தாங்கன்னா
ஆ
ஆமா, ஆமாய்யா.
ஒண்ணு சேரப்பட மாட்டாங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கும், புத்திரவாக்கிய செல்லமே இல்லைன்னு இருப்பா, குழந்தை வர இல்லைன்னு.
ம், ஆமா
இல்ல அஞ்சாறு வருஷம் வயசு கடந்து போய்கிட்டு இருக்கும்,
ம்
ஆமா,
இன்னும் திருமணம் முடியலன்னு இருந்திருப்பாங்க சில பேர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி.
அப்படிப்பட்ட ஒரு குடியில ஏதோ ஒரு குறை இருக்கு.
ஆ
ஆத்தா இருமா இருதாய்
ஏ ஆமா ஆமா ஆமா,
உட்கார வைங்க, உட்கார வைங்க,
அம்மா முடிச்சுட்டு போறியே, உட்கார வை ஆத்தா, உட்கார உட்கார, இன்னும்
கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம்.
உட்கார வைங்க.
கதை முடியல, உட்காருங்க, உட்கார வைக்கல, உட்கார வை சாமி,
அண்ணே அருளாறு தவிர மீதி யாரும் போய் உட்காருங்க உட்காருங்க.
அப்படியே கொஞ்சம் விளைக்கிறங்க.
ஆ
அப்படி எத்தனையோ வருஷமா
ஆ
சரி,
வரம் இல்லாம இருந்துட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா.
சரிங்க.
அப்படிப்பட்ட ஒரு குடியில அந்த குறையெல்லாம் போக்கணுங்கிறதுக்காக இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அந்த பொண்ணுகிட்ட போய் அணைஞ்சிருவாங்க ஐயா.
ஆ சரி. ஆ சரிங்க.
ஆமா
அணைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு திருமணமாகும்.
ஆ
ஆமா,
திருமணம் ஆகியிருந்தா புத்திர வாக்கியம் உண்டாகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி.
அப்படி உண்டாகிற நேரம்
நேரம்
ஆ
இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அந்த குடியில இருக்க மாட்டாங்க,
என்ன காரணம்?
ஆமா ஐயா, என்ன?
விலகிடுவாங்க. அவங்க தான் சேரலையே,
சரிங்க.
ஆமா ஆமா
ஆமா ஆமா.
மற்றவங்களை எப்படி சேர வருவாங்க?
ஆமா ஐயா.
சரி சாமி.
சரியா?
ஆ
அப்பொழுதுதான் அவங்க வெளி கிளம்புற நேரம் வரும்.
சரி.
வெளி கிளம்புற நேரம் பார்த்து ஏதோ ஒரு பூசாரி வச்சு அழைச்சு கண்டறிஞ்சு பார்ப்பாங்க.
ஆ
தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க மந்த மந்தையா கூட்டி அழைவாங்க.
சரி.
ஆமா
அதுக்காகத்தான் இப்பவே அந்த சொல்ற வழக்கத்தை, அந்த கதை பாட்டை படிச்சா அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தொற்றுக்கிறவங்க ஆடி வந்துருவாங்க, நம்ம கண்டறிஞ்சு பார்த்துக்கிறலாம்.
ஆமா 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 ஐயா.
அதுக்கு மேல சரிங்களா, மந்தையில வச்சு பார்த்துக்கிறலாம்.
ஆமா.
அப்படி அவங்களுக்கு சீரை கொடுத்து விளக்கு நேரம் அந்த பாண்டிமன்றத்துல ஒரு வரம் வாங்கினாங்க அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிகள்.
என்னாண்டு?
நீ எந்தெந்த குடியில எந்த வரத்தை நீ கொடுக்குறியோ அந்த குடியில நீ இருக்கிற குடியில நீ கொடுக்கிற வரத்தை உன் பக்கத்துணையா இருந்து அதை நான் பழிக்க செய்கிறேன்னு சத்திய வாக்கு வாங்கிக்கிட்டாங்க இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கிட்ட.
ம் சரிங்க. ஆ அப்படி
எப்படி கண்ணிலியாம இருந்ததுனாலதான் அந்த பாண்டிய அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாரு, சத்திய வரத்தையும் கொடுத்தாரு.
சரி சரி.
அப்படி இந்த வெள்ளையம்மாளுக்கு கண்ணிகளியாத பொண்ணா இருந்தாலும் கழுத்துல மாங்கலிய மணிகளை அப்படி இந்த பொண்ணு வேலணி வந்தது.
ஆ ஆ சரி. ஆ
என் வெள்ளையம்மா அந்த வெள்ளச்சாமி அருதனமா மணக்கூடிய முப்பூசைக்கு சொந்தக்கார மதுரை பாண்டியா இருந்தீங்கன்னா உன்னுடைய அடையாளம் அந்த எழுபத்தி மூணு சீரலையும் இது ஒரு சீர் உனக்கு கொடுக்குறாங்க.
ம்
இந்த வில்லு, இந்த வில்லு அடையாளத்தை எடுத்து நான் தான் வெள்ளையம்மான்றது அதிகாரத்தை கொடுக்கணும் மேடையே.
சரி.
அதுக்கு ஊருக்காரங்க சம்மதப்பட்டா மேடை ஏத்துவோம், இல்லைன்னா உட்கார்ந்து அங்கேயே ஆடட்டும், நாங்க கதைப்பாட்டை படிச்சிருவோம். என்னங்க ஐயா இப்ப சம்மதமா?
ஏத்தலாமா? சம்மதமா கை தட்டலாமே. அவ்வளோ நாலு பேர் தான் சம்மதமா? எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
யாரும் ஆரம்பரப்படுத்துங்க, அந்த படிக்க நேரம் கொஞ்சம் வெளியே விடுங்க நண்பா, வரட்டும்.
ஆ சரி. கேமரா கேமரா வந்து
அப்பவே நான் சொல்லிட்டேன், ஆயிரம் கண்ணுடைய முத்துமாரியா இருந்தாலும் காளியம்மனா இருந்தாலும் பகவதி அம்மனா இருந்தாலும் தாயா இருந்தா நின்னுக்க, மத்த தெய்வமா இருந்தாலும் நின்னுக்க, குல தெய்வமா இருந்தாலும் நின்னுக்க.
ஆ
வெள்ளையமா வெள்ளச்சாமி தொட்டிருந்தீங்கன்னா உனக்கு கொடுக்குற அடையாளம் அந்த சீரு, அந்த அடையாளத்தை நீ வாங்கி ஆடணும்.
ம்
அதுக்குண்டான ஆளத்தை நாங்க தேடுறோம். என்னய்யா அப்படி இந்த கூட்டத்தில் இருக்கிற ஆளு வா பாண்டி ஐயா.
சரி. ம்
அந்த மதுரை மண்ணில அந்த தல்லாகுளத்து சீமை அந்த தமுக்கைடி மைதானத்திலே அந்த மதுப்பாரி ரோட்டர் எதுப்பாரி போட்டவன் தாய் மதுரை மீனாட்சிக்கு மொட்டை கோவில காத்த உத்தங்குடி பாண்டி.
டேய் ஆஹா டேய் பாண்டி
உன் பேரை சொன்னா ஆடாத பை ஆடுபட, ஓடாத பை ஓடும்.
டேய் ம்
ஆயிரம் கட்டு கட்டு மறிச்சாலும் உன்னை கட்டி மறிக்க கூட்டத்தில் ஆள் இருக்குமா?
இல்ல சாமி.
ஆளு எங்க?
ஏய் ஓடி வா.
அடையாளத்தை கொடு. டேய் டேய் உனக்கு இல்லாத வண்டி உனக்கு நேரபடா சங்குநாதா.
டேய்
ஆஹா,
கொல்லவராண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு வடக்கு விழுந்த சடை இல்லாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
உனக்கு வணக்கம் இருந்த சரே
பாண்டி
கொல்லவராண்டி உனக்கு வடநாடு கீழ்முறமா.
ஐயா உனக்கு தெற்கே பாண்டி
உனக்கு
திருமதிலா பாண்டி திருமதிலா சாமி திருமதிலா திருமதிலா உனக்கு மண்டபமா பாண்டி மண்டபமா ஓ மண்டபமா. ஏய் ஆஹா ஏய் ஆஹா நீ மாமதூர பாண்டி மாமதூர சாமி மாமதூர மாமதூர போகம் வந்தாய் கல்லாகுளா பாண்டி கல்லாகுளா உங்கல்லாகுளா. ஏய் ஆஹா ஏய் ஆ ம் ம் வெகு தூரமா பாண்டி வெகு தூரமா சாமி வெகு தூரமா வெகு தூரமா மேலிருக்கும் மேளமாட பாண்டி மேளமாட ஓ மேளமாட. ஆஹா ஆ ஏய்
தூரமா ஓட்டே நான் நல்லாகுலம் பாண்டி நல்லாகுலம் நல்லாகுலம்.
மணக்குதடா பாண்டி மணக்குதடா சாமி மணக்குதடா இங்கு மணக்குதடா துறை மகனா நான் அழைக்க பாண்டி நான் அழைக்க உன்னை நான் அழைக்க. ஓட்ட பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்
ஓட்டை பிரமணத்தி பிரமணத்தி கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்.
பாண்டி ஓன் சாட்ட பிரம்மடத்து பிரம்மடத்து நீ சதிராடு நேரமடா இந்த நேரமா.
ஏய் சாட்டை பிரபடுத்தி பிரபடுத்தி
பாண்டி
சதிரானும் நேரமடா இந்த நேரம்.
அட பாண்டி உனக்கு ஆளுகிற மீச்சருவா மீச்சருவா அசையாத பிடியருவா பிடியருவா.
உனக்கு ஆணுகிற வீச்சருவா வீச்சருவா
பாண்டி
அசைந்தாலும் புடியருவா புடியருவா.
அடவோ இடதுபுற மீசையிலே மீசையிலே
ஏ
அந்த யமனோட அச்சரமா அச்சரமா.
இடதுபுறம் இசையிலே இசையிலே
பாண்டி
யமனோட அச்சரமா அச்சரமா.
புத்தகுடி சீமாதாண்டா சிவகங்க ஒட்டுமடி புத்தகுடி சீமாதாண்டா சிவகங்க ஒட்டுமடி ஒரு மாடமடி பாண்டி ஐயா எட்டி நட போட்டதன்ன பாண்டி ஐயா.
சீமாதாண்டா சிவகங்கை தொட்டுவாரி சீமாதாண்டா சிவகங்கை தொட்டுவாரி பாலவாரி பாண்டியா வேணும் பாண்டியா.
ஏய் ஆஹா ஏ ஆஹா ஏ ஏய் புதுக்கோட சீமாதாண்டா பொன்னமராவதி ஓட்டுமடி புதுக்கோட சீமாதாண்டா பொன்னமராவதி ஓட்டுமடி கட்டத்தொரு பாடமடி பாண்டி ஐயா எட்டி நட போட்டதன்ன பாண்டி ஐயா.
சீமாதாண்டா பொன்னமராவதி ஒட்டுவாரி சீமாதாண்டா பொன்னமராவதி ஒட்டுவாரி பாலவாரி பாண்டியா வேணும் பாண்டியா.
பாண்டி ஆஹா மதுர மதுரதில்லாம் ஆடடையும் நல்லாகுலம் மதுர மதுரதில்லாம் ஆடடையும் நல்லாகுலம் நல்ல ஒரு இல்லை இட்டு பாண்டி ஐயா இது பாரி
ஆண்டி
ஐயா சொல்லி வர வேணும் மடா பாண்டி ஐயா. போது சாமி, இந்த ஒரு கூட்டத்திலே யார் யார் குடியில் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியும் மதுரை பாண்டிமணி தெய்வம் இருக்கிற கண்ணால பார்த்துக்கிட்டாங்க.
ம்
ஏன்னா நான் விளக்கத்தை சொன்னேன்.
சரி. ஆமா.
பாண்டிமணி வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மட்டும் இருந்தா வாங்க, மற்ற தெய்வம் வர வேணாம்னு மறிச்சோம் நிறுத்தினா அது ஒண்ணு மேல இருந்திருக்கிறது குடும்பத்தை தெய்வமா இருக்கலாம், இல்லை இங்க இருக்கக்கூடிய காளியம்மனா இருக்கலாம்.
சரி. ம்
அதனால விலை நின்றுச்சு. சரிங்களா?
ஆமா
அன்னையிலையாவது அப்படி திருவிழா மேல வெள்ளையம்மா தொட்டாதான் நாங்க மேடையத்தை அடையாளம் கொடுக்க முடியும்.
ஆமாங்க.
நிச்சயமாக.
கழுத்துல வேலி போட்ட ஆளுக்கு இருந்த வில்லு கிடையாது.
ம் ம்
உன்னை அழைச்சதுக்கு வந்த சாமி வருந்து இழைச்சேன். ஆனா உனக்கு உபதி கொடுத்து நிறுத்துற அதிகாரம் எங்களுக்கு கிடையாது ஐயா. இந்த வெள்ளச்சாமி வேடமிட்டு இருக்கனா இது பாதையிலேயே அழிஞ்சு போகிற கட்ட. இந்த நேரம் உபதி கொடுக்க கூடாது சாமி. சரியா? எலுமிச்சம் சரி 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 சாமி, சரி, சந்தோஷம்.
எலுமிச்சங்கனி குடியா
போதும் குடிங்கம்மா சாமி எல்லாம் குடிங்க, பிடிச்சுக்கிறீங்க குடிங்க.
எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க. மதுரை பாண்டிமுனி தெய்வம் அருள் வந்திருக்கு. கை தட்டுங்க, சிறப்பு கை தட்டு.
ம்
ஆனா உண்மையிலுமே நம்ம ஊர் மந்தைக்கு மதுரை பாண்டிமுனி தெய்வம் அருள் வந்திருக்கு. எல்லாம் சிறப்பா கை தட்டுங்கம்மா. கை தட்டி குலவு சத்தம் போடுங்க.
சரியா? இவ்வளவு வேகமா கை தட்டக்கூடாது.
ஆமா, கையெல்லாம் வலிக்கும்.
காதல பிடிச்சுக்கிச்சுங்க சவுண்டு.
கை தட்டுங்கம்மா, சாமிக்காக தான் செய்கிறோம்.
மனுஷனுக்கு மனுஷன் வெக்கப்படலாம், தெய்வத்துக்கு வெக்கப்படல இல்லம்மா. தெய்வம் வந்தா தான் குடிய காக்கும்.
ஆமா
தெய்வம் வரக்கூடாதே அப்படின்னு கட்டவங்களை இறுக்கி ஓடிட்டோம்னா வந்து சாமி பார்க்காது, நம்மளை நம்மளை காக்காதுமா. உண்மையை சிரிக்கிறதுக்காக நான் சொல்லல, தெய்வம் வரணுமே நினைக்கிற மனசால. ஏன்னா எல்லாத்துக்கும் இந்த கொடுப்பனை இருக்காது.
ஆமா,
யார் யார் மேல வரணும்னு விதி இருக்குதோ தொட்டு வந்துருவாங்க. அது ஒரு கோடாங்கி வச்சு அரைச்சு கண்டறிஞ்சு பார்த்துக்கலாம். அப்படி கூட்டி போங்க தாய். ஆமா, இப்ப இந்த நேரம் ஊதி கொடுக்க மாட்டோம்.
கூட்டி போய் உட்கார வைங்கம்மா.
காலையில இல ஒழுங்கா.